துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவு கபுரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும் ஆக துலாம் ராசி அன்பர்களே உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்ரன் சுக்கர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எப்பவுமே தெய்வ சிந்தனையுடன் இருப்பீங்க ஆன்மீக ரீதியில எப்பவுமே முன்னோடியா இருப்பீங்க எப்படின்னா தெய்வ அனுகூலமும் சரி கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி நாம என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்க போகுது நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்க போகுதுன்ற அளவுக்கு சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க நீங்க அன்புக்கு கட்டுப்பட்டவங்க பாசத்துக்கு அடிமைன்னா அதை நீங்கதான் ஏன்னா அன்பால உங்ககிட்ட எந்த வேலையும் வாங்கலாம் ஆனா அதுவே அதிகாரமா பேசி அதிகம் பண்ண முடியாது அப்படி எதுலையுமே தெளிவா இருப்பீங்க உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் அவ்வளவு நல்லா இருக்கும் ஏன்னா இந்த துலாம் ராசி வந்து சரராசி இல்லைங்களா நீங்கப்பட்ட கஷ்டங்களுக்கு வேற யாரா இருந்தாலும் என்னைக்கும் டவுன் ஆகி லாக் ஆகி ஆப் இருப்பாங்க பட் இன்னைக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்துல உங்களுடைய ஸ்பீடு குறையாம உங்களுடைய தன்னம்பிக்கை குறையாம நிக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய ராசி சரராசி அந்த ராசிலேயே பாத்தீங்கன்னா நீங்க கடின உழைப்பாளி ஏன்னா கடின உழைப்பாளியோ ஒருத்தர் இருக்கும்னா சனி பகவானுடைய மேன்மை உங்களுக்கு இருக்கணும் காலப்புருஷனுக்கு ஏழாம் பாவம் ஏழாம் வீடாகப்பட்ட அந்த வீடுதான் சனி பகவானுக்கு உச்ச வீடு அப்போ அந்த உச்ச வீடாகப்பட்ட சனி பகவானுடைய மேன்மை எப்பவுமே உங்களுக்கு இருக்கும் நீங்க ஏழாம் பாவாதிபதி ஏழாம் வீட்டில சூரிய பகவானுடைய உச்ச வீடு அந்த இடத்துல அமையும் அப்போ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க போல்னஸ் இருப்பீங்க ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா முடிவுல தெளிவா இருப்பீங்க சிந்திச்சு செயல்படுவீங்க அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில நியாய தர்மத்தோட வாழுவீங்க எதற்குமே எப்பவுமே தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா விட்டு கொடுக்க மாட்டீங்க அப்பேற்பட்டவங்க அப்படி இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் உங்க சுய முயற்சியில ரொம்ப ரிஸ்க் எடுத்து கடின உழைப்பால நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி நல்ல விஷயங்களை உண்டாக்கி அதை அடையக்கூடிய அருமையான அமைவுகளை உண்டாக்குனீங்க ஆனால் அந்த நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடைய நாளைக்கிட்டு மிஸ் ஆகிட்டு நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் எழுந்துட்டீங்கன்னு நான் சொல்லுவேன் இழக்கிறது இல்லை இப்பவும் அது தடையை தான் நிக்குது இப்பவும் அது இழுத்து தான் இருக்கு அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த இருபத்தி நான்காவது வருடம் உங்க வாழ்க்கையில மாபெரும் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காததுனால வாங்காத கடனுக்கு கட்டுற மாதிரி ஏன்னா எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சீங்க இது எடுத்து அது மேல போட்டு அது எடுத்து இது மேல போட்டு எல்லாத்தையும் மேனேஜ்மென்ட் பண்ணி நம்பிக்கை நாணயத்தை காப்பாத்தணும் வாங்காத இடத்துல பணம் வாங்கி ரிஸ்க் எடுக்க முடியாத அளவுக்கு எடுத்து நாணயத்தை காப்பாற்ற போராடிங்க இன்னைக்கு பார்த்தா சாதாரணமாக ஆரம்பித்த கடன் இன்னைக்கு பெரிய லெவலில் அந்த கடன் சுமைகள் ஒரு புறம் நிற்கிது ஒரு பக்கம் நம்மளுடைய முயற்சிகளுக்குரிய அந்த வாய்ப்புகள் தடைப்பட்டு நிக்கது இன்னொரு புறம் இதனால குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்கள் பாதிக்கப்படுது இந்த மன அழுத்தங்களிலிருந்து மீண்டு வர நமக்கு ஒரு வழி பிறக்குமா நல்ல நேரம் பிறக்கமாற்ற எதிர்பார்ப்புல நீங்க இருக்கிறீங்க பட் அந்த எதிர்பார்ப்பிற்குரிய அந்த வாய்ப்புகள் எதுவுமே உங்களுக்கு கை கொடுக்காம இருக்கும் இருக்கும் பொழுது அந்த வழி வேதனை எப்படி இருக்கும் படுத்த தூக்கம் வரல பல யோசனைகள் சிந்தனைகள் யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு குழப்பங்கள் இங்க யாருக்கு நீங்க உதவி செஞ்சீங்களோ அவங்களே உங்களுக்கு உபதிரம் செய்யக்கூடிய நிலைமை எல்லாம் பார்க்க பார்க்க ஒரு வெறுப்பு ஒரு அது மட்டும் இல்லாம ஒரு வைராகியம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு அப்போ அந்த வைராகியத்துக்கு நமக்கு ஒரு சான்ஸ் வேணும் அந்த சான்ஸுக்கு கிரக அமைப்புகள் நல்லா இருக்கணும் இந்த கிரக அமைப்புகள் நல்லா இருக்கணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறந்ததுமே குரு வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துவார் இது ஃபர்ஸ்ட் ரெண்டாவது பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் ஏன்னா உங்களுக்கு பஞ்சம சனி நடந்துகிட்டு இருக்கு இருக்கிறதுலே பஞ்சம சனி நடந்ததுன்னு வச்சுக்கீங்களே ரொம்ப மன கஷ்டங்கள் கொடுக்கும் மன கஷ்டங்கள்னா ஐந்தாவது நிலையா புத்திர பாக்கியம் இல்லையா புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட இடம் அப்போ பிள்ளைகளால கஷ்டப்படுறது பிள்ளைகளுடைய செயல் அவங்க செயற்கை கூட நட்பு இந்த ரீதியில சில பிரச்சனைகள் குடும்ப ரீதியில அவங்க உங்க வார்த்தையை மீறி சில முடிவுகள் எடுக்கிறது இந்த மாதிரியான சில பிரச்சனைகளுக்கு ஆளாயிடுவீங்க குறிப்பா ஆரோக்கியம் வண்டி வாகனங்கள் சார்ந்த விபத்துகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்ப அந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி இப்ப ஆறாம் வீட்டிற்கு மார்ச் மாசம் முப்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார் இது பெரிய லெவல் ஒரு சக்சஸ்ஃபுல் இருக்கிறதுலயே சனி பகவானுக்கு உகந்த வீடு என்ன ஆறு மூணு ஆறு பதினொன்னு இந்த வீட்டுல சனி இருந்துட்டால் உங்க ஜனன ஜாதகம் அந்த ஜனன ஜாதகத்துல இருக்கிற லக்னத்திற்கு அந்த லக்னத்திற்கு மூணு ஆறு பதினொன்னு சனி இருக்கணும் உங்க ஜாதகம் படமான ஜாதகம் நீங்க என்னைக்கான சாதிச்சிருவீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அவ்வளவு உயர்தரமான நிலைக்கு நீங்க போயிடுவீங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல நம்பிக்கையோட நீங்க இருக்கலாம் நான் சொன்ன இந்த மூன்று இடத்துல மட்டும் சனி எப்படி வேணாலும் இருக்கட்டும் இருந்துட்டா நீங்க சக்சஸ்ஃபுல்லான கோட்சாரத்திலையும் இடங்களில் சனி நின்றால் மிகச்சிறந்த ராஜயோகம் சொல்லுவோம் அப்போ உங்களுக்கு ஆறாம் பாவத்திற்கு இந்த வருடம் உங்களுக்குரிய வருடம் உங்களுக்கான ஒரு வருடம் இந்த வருடத்தில் பரந்த ராசிகளில் குறிப்பா இருக்கிறதுல டாப் டென்ல நம்பர் ஒன்னா நல்ல கிரக பயிற்சி எந்த கிரகத்துக்கு இருக்குன்னு கேட்டா எந்த ராசிக்கு இருக்குன்னு கேட்டா நான் துலாம் ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு அமைப்புகள் இருக்கு ரிஷபராசிக்கு அடுத்தது துலாம் ராசிக்கு தான் நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா ஒரு புறம் குரு ஒன்பதாம் வீட்டிற்கு வந்துடுவார் குரு ஒன்பதற்கு ஒன்பதில் நிற்க உங்களுடைய சனி ஆறில் நிற்க இந்த அமைவுகளில் லாபஸ்தானத்தில் கேது பயிற்சியும் அதே தான் ஆகுது ராகு கேது பயிற்சியும் அப்ப பாத்தீங்கன்னா கேது வந்து பதினொன்னு லாபஸ்தானத்துல வந்து உட்காந்துருவார் பதினொன்னு லாபஸ்தானத்தில் கேது உக்காரும் பொழுது என்ன நடக்கும்னா அந்த இடம் பலம் பெறும் அது எப்போனா மே மாசம் பதினேழாம் தேதி மே மாசம் பதினஞ்சாம் தேதி குரு பயிற்சியிடுவார் அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் பாசிட்டிவான ஒரு சூழல் அப்ப கடந்த காலகட்டத்திலேயே அஷ்டம குரு அஷ்டம குருவால தன்னை தன்னக்கு ரொம்ப வேண்டிங்கள இழந்து நிற்கக்கூடிய சூழல் உங்களை சார்ந்தவங்களை இழந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனியா பஞ்சம சனி கடந்த அஞ்சு வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிக்கப்பட்டுட்டீங்க உங்க விரல் உங்க கண்ணு குத்துனா எப்படி இருக்கும் உங்க சார்ந்தவங்களுக்கு இழந்து நிற்கும் போது என்னுடைய வழிவேதனை எப்படி இருக்கும் இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க அப்போ இதெல்லாம் கஷ்டப்பட்ட ஒரு காலம் நீங்க கஷ்டப்பட்டதுக்கு எல்லாத்துக்கும் பலனடையக்கூடிய ஒரு காலம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் அறுவடை காலமா இருக்கும் முயற்சி எடுங்க பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைய போறீங்க குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு டேரெக்டா ஏழாம் பாவம் அந்த ஏழாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருந்த சனி டைரக்டா அந்த இடத்துல பார்த்தார் சனி பார்வை அந்த இடத்துல விடும் பொழுது ஏழாம் என்ன மனைவி கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அமர்ஷனைக்கு உடைச்சிருப்பார் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாயிருக்கும் திருமண விஷயத்துக்காக விரும்பிய வாழ்க்கை காதலிச்சிருப்பீங்க மனப்பூர்வமா விரும்பி இருப்பீங்க அந்த வாழ்க்கை கட்டாயிருக்கும் அது மட்டும் இல்லாம துலாம் ராசி பெண்கள் நம்பி ஏமாந்து திருமண வாழ்க்கையில் எப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வரக்கூடிய ஒரு நிலைமை அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாடிக்கையாளர் நட்பு சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுடைய அந்த நட்பு எல்லாமே பிரேக்காக இருந்துருக்கும் இருந்திருக்கும் இந்த ஏழாம் பாவம் டோட்டலா பாதிக்கப்பட்டுருச்சு அப்போ இப்ப அந்த சனி அப்படியே உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா சனி பகவான் ஆறாம் வீட்டுல வரும் பொழுது அந்த பார்வ அஷ்டமஸ்தானத்தில் விழும் பொழுது தீராத கஷ்டம் தீரும் ரொம்ப நாள இருக்கக்கூடிய கேஸ் கோர்ட்டு பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரிலீஃப் ஆகும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் இது எல்லாமே உங்களுக்கு ரிலீஃப் ஆக போகுது கண் அதாவது அண்ணன் தம்பி தகராறு ஏன்னா துராம் ராசி என்பவர்களுக்கு கூட பிறந்த ஏன் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க நட்பு ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அப்போ இந்த பிரச்சனைகளால வந்த சிக்கல்கள் தீரும் ரொம்ப நாள் பிரச்சனைகள் தீரப்போகுது அதனால வரக்கூடிய ப்ராப்பர்டிஸ் உங்களை சார்ந்து வந்து நிக்க போகுது இதுல பத்து ஒன்பதில் குரு நின்றால் அவர் பார்வை விழக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா டைரக்டா விழக்கூடிய இடம் நூத்தி எண்பது டிகிரி உங்களுடைய மூன்றாம் வீட்டுல விழுது மூன்றாம் வீட்டுல விழுந்தாலே சொல்லவே வேண்டியது இல்லைங்க நீங்க சக்சஸ்ஃபுல்லான ஒரு நிலையில நிப்பீங்க அப்ப எதுல இறங்கினாலும் சக்சஸ் ஆக போகுது உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டுகள் கிடைக்க போகுது நிறைய சகாயங்கள் உண்டாக போகுது அதிலையும் தகிரியம் துணிச்சல் வீரியம் அதிகரிக்க போகுது இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்டாக போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உண்டாக போகுது இதுல பார்வை டைரக்டா விழக்கூடிய இடம் ஒரு அருமையான சிம்ம ராசியில இது வரைக்கும் விழுந்தது இப்ப உங்களுடைய விரைய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது சுபகாரியங்கள் நடக்க போகுது திருமண வாய்ப்புகள் உண்டாக போகுது ரொம்ப நாள திருமண தடை உண்டாகிருந்திருக்கும் கடந்த கால கட்டங்களில் ஏலம் பாவம் போய் பார்த்து எல்லாம் ரிஸ்க் எடுத்து திருமணம் வரைக்கும் மூவ் பண்ணி கடைசியில் அந்த லைஃப் அந்த அந்த கல்யாணம் அப்படியே நின்று போயிருந்திருக்கும் அது மட்டும் இல்லாம நீங்க போய் பார்த்துட்டு வந்தா அந்த பார்த்துட்டு வந்த அந்த மனமகளா இருந்தாலும் சரி மனமகள வந்து மணமகன் பார்த்துட்டு போயிருந்தாலும் சரி திருமணம் திருமணமாயிருக்கும் ஆனா உங்களுக்கு திருமணம் இருக்காது அப்போ ஏதோ ஒண்ணு நமக்கு நடக்க வேண்டிய நல்லதை தடை நினைச்சிருப்பீங்க அதுதான் இந்த கிரகங்களுடைய அமைவுகள் இது மட்டும் இல்லாம இதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த இடத்துல மெயின் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் பெரும் பெரும் பிரச்சனையா இருந்ததே குரு பகவான் டோட்டலா மறைஞ்சு நின்றார் அப்போ அவர் வக்ர நிலையில இருந்தார் அப்ப இது எல்லாமே மாறும் பொழுது நீங்க கடந்த காலகட்டங்களில் பாத்தீங்கன்னா வேலை உங்களுக்கு இவ்வளவுதான் இந்த வேலை முடிச்சு போச்சு நீங்க வேற எங்கேயாவது போய் வேலையை பாருங்கன்ற அளவுக்கு சில சூழ்நிலைகள் எல்லாம் உருவாயிருக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான நீங்க நிறைய அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க அதற்குரிய வாய்ப்புகள் சக்சஸ் அளிக்குமா ஆகாத குழப்பத்தில் இருப்பீங்க கண்டிப்பா இந்த வருடத்தில் அது உங்களுக்கு சக்சஸ் அளிக்க போகுது ஒரு புறம் வேலையில ஸ்ட்ராங்கா நிக்க போறீங்க தொழில் இருந்த நஷ்டங்களை சரி பண்ணி வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போறீங்க இத்தனை உங்களுடைய உங்களுக்கு ஒத்துழைப்பு தராம இருந்திருக்கலாம் அவங்க ஒத்துழைப்பு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து பிள்ளைகளுடைய உண்டான முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் அளிக்க போகுது மொத்தத்துல ஒரு உயர்தரமான வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுது புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா நூறு சதவீதம் நீங்க தொடங்கலாம் அதுலயும் பாத்தீங்கன்னா மார்ச்க்கு மேல அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துடும் மேற்கு மேலே ஒரு நல்ல பெரிய லெவலில் இன்னும் அடுத்தடுத்து நல்ல கமிட்மெண்ட்ஸ் உருவாக்கிடுவீங்க புத்திரபாகிய ரீதியில புத்திரபாகியம் இல்லைன்ற உங்களுக்கு கிடைச்சிடும் ஏன்னா புத்திரபா பஞ்சமஸ்தானத்தை கரெக்டா வந்து குரு பார்வை விழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய காலம் கால நேரங்களை வீணாக்க வேண்டாம் இத்தனை நாளா பட்ட உண்டான பலன் கிடைக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது சிலருக்கு உங்களுடைய ரைட் ஹேண்டு அதே நேரத்தில் லெப்ட் இந்த இந்த ஜாயிண்ட் இந்த சோல்டர் சம்பந்தப்பட்ட பெயினை ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க வண்டி ஓட்ட முடியல எதையும் அடுத்த கொண்டு போக முடியலன்னு நினைச்சிருப்பீங்க சிலர் விபத்துகளால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அதனால ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அடைஞ்சிருப்பீங்க இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்குமான்னு எதிர்பார்ப்பு இருந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஒரு இடத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இன்னும் சிலருக்கு அதற்குரிய மருத்துவ வாய்ப்புகளும் கரெக்டா அமைஞ்சு வரும் மொத்தத்தில் சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் யாரும் உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துறாங்களா அவங்க எல்லாமே உங்களை எதிர்பார்த்து வந்து நிற்கக்கூடிய நிலைக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் மொத்தத்துல முயற்சியை மட்டும் பண்ணுங்க